தொடக்க நூல் அதிகாரம் 44 இறைவார்த்தை 1 முதல் 3 வரை மற்றும் 13 முதல் 17 வரை. பின்னர் யோசேப்பு தம் வீட்டு மேற்பார்வையாளனை நோக்கி, அவர்களுடைய கோணிப்பைகளில் அவர்கள் தூக்கிச் செல்லும் அளவு தானியம் நிரப்பி அவனவன் பணத்தை பையின் வாயில் வைத்து கட்டிவிடு. இளையவனது கோணிப்பை வாயில் எனது வெள்ளி கோப்பையையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் வைத்து கட்டிவிடு என்று கட்டளையிட்டார். யோசேப்பு சொன்னவாறே அவனும் செய்தான். காலையில் கதிரவன் உதித்ததும் அவர்கள் தங்கள் கழுதைகளோடு அனுப்பி வைக்கப்பட்டனர். 13 முதல். அப்பொழுது அவர்கள் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டு கழுதைகளின் மேல் சுமையை ஏற்றி நகருக்கு திரும்பி வந்தனர். அதுவரை யோசேப்பு அங்கேதான் இருந்தார். யூதா தம் சகோதரருடன் வந்து சேர்ந்தார். அவர்கள் அவருக்கு முன் தரையில் வீழ்ந்து வணங்கினர். யோசேப்பு அவர்களை நோக்கி, நீங்கள் என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? குறி பார்ப்பதில் என்னை போன்றவர் எவரும் இல்லர் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று வினவினார். அதற்கு யூதா, என் தலைவராகிய தங்களிடம் நாங்கள் என்ன செய்வோம்? என்னதான் பேசுவோம்? எங்கள் மாசின்மையை எப்படி நாங்கள் எண்பிக்க முடியும்? கடவுளே உம் அடியார்களின் தீச்செயலை கண்டுபிடித்தார். இதோ நாங்களும் எவரிடம் கோப்பை கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனும் தங்களுக்கு அடிமைகளாவோம் என்று சொன்னார். அது கேட்டு யோசேப்பு, அத்தகைய முறையற்ற செயலை நான் செய்ய மாட்டேன். கோப்பை எவனிடம் அகப்பட்டதோ அவன் மட்டும் எனக்கு அடிமையாக இருப்பான். மற்றவர்கள் உங்கள் தந்தையிடம் நலமாகச் செல்லுங்கள் என்றார். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இங்கு பார்க்கிறோம் யாக்கோபின் பிள்ளைகள் மீண்டும் இரண்டாவது முறையாக யோசேப்பிடம் வருகிறார்கள். யோசேப்பு அவர்களுக்கு தானியத்தை கொடுக்கிறார், பணத்தை கொடுக்கிறார். ஆனால் அந்த இளையவன் பையில், கோணி பையில் தன்னுடைய வெள்ளி தட்டை வைத்து விடுகிறார், வெள்ளி கோப்பையை வைத்து விடுகிறார். எதற்கு இப்படி செய்கிறார்? யோசேப்பு அவர்களை பரிசோதிக்கின்றார். என்ன பரிசோதிக்கிறார்? இவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கிறார்களா? ஒரு சகோதர பாசம் இருக்கிறதா? மனம் திரும்பி இருக்கிறார்களா?
ஒருவர் ஒருவர் மேல் அன்பு இருக்கிறதா என்பதை பரிசோதிக்க இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்கிறார். என்ன வேலை என்றால், அந்த இளையவன் பென்யமீன் பையிலே, கோணிப்பையிலே தன்னுடைய வெள்ளி கோப்பையையும் வைத்துவிட்டு அனுப்புகின்றார். போகும் வழியிலே தன் வேலைக்காரனை அனுப்பி பரிசோதிக்கிறார். என்னுடைய வெள்ளி கோப்பை யாருடைய பையில இருக்கிறது என்று சொல்லி தேடும் பொழுது அது பென்யமீன் பையில் இருக்கிறது. அதற்கு முன்பாக யாருடைய பையில் இருக்குதோ, யார் திருடினார்களோ அவர்கள் உமக்கு அடிமையாக இருக்கட்டும் என்று இவ்வாறு சொல்லுகிறார்கள். கடைசியாக கண்டுபிடித்து விட்டார்கள். அப்பொழுது அவர்கள் எல்லோரும் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டு, ஐயோ நாங்கள் என்ன செய்வோம் என்று இவ்வாறு சொல்லி மீண்டும் சொல்லுகிறார்கள். நாங்கள் எல்லோரும் அடிமைகளாக இருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் உமக்கு அடிமைகளாக இருக்கிறோம், என் தம்பி மட்டுமல்ல, நாங்கள் எல்லோரும் உமக்கு அடிமைகளாக இருப்போம் என்று யூதா சொன்ன பொழுது அப்பொழுதுதான் தெரிகிறது அவருடைய சகோதர பாசம். சரி, தம்பி பையில தானே இருந்துச்சு, அவன் அடிமையா இருக்கட்டும், அவன் இங்கிருந்து இருக்கட்டும், நமக்குத்தான் தானியம் வந்து விட்டதே, நமக்குத்தான் பணம் வந்து விட்டதே, நமக்குத்தான் வேண்டிய எல்லாம் கிடைத்து விட்டதே, நாம் சென்று விடலாம் என்று அவர்கள் சுயநலமாக சிந்திக்கவில்லை. அவர்கள் தங்களை பற்றி எண்ணவில்லை, தங்களுடைய உணவு போதும் என்று எண்ணவில்லை. மாறாக தம்பி, ஐயோ தம்பியை நாம் காப்பாற்ற வேண்டும், தம்பிக்காக நாமும் அடிமைகளாக இருப்போம் என்று அவர்கள் சொன்னது மனமாற்றத்தின் அடையாளமாக இருக்கிறது. 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே போலத்தான் யோசேப்பு அவன் மேல் பொறாமை கொண்டு 20 வெள்ளிக்காசுக்காக விற்றார்கள். நாங்க நல்லா இருந்தா போதும், நாங்க சந்தோஷமா இருந்தா போதும், தம்பி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தம்பி எவ்வளவு துன்பப்பட்டாலும் பரவாயில்லை என்று அப்பொழுது அவர்கள் சுயநலமாக சிந்தித்தவர்கள், அப்பொழுது தங்கள் வாழ்வை பற்றி சிந்தித்தவர்கள், தங்களுடைய எண்ணம்தான், தங்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைத்தவர்கள் இப்பொழுது தம்பிக்காக எல்லோருமே தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டார்கள். அடிமைகளாக இருப்போம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் திரும்பி செல்லவில்லை. யோசேப்பிடம் முறையிடுகிறார்கள், மண்டியிடுகிறார்கள். அதான் சகோதர பாசம். அதை கண்டு கொண்டார் யோசேப்பு. யோசேப்பு உண்மையாக அவர்கள் மனம் மாறியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டார். இவர்களை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன், இவர்களை நான் என்னோடு வைத்துக் கொள்ளப் போகிறேன், இவர்களுக்கு நான் மேலான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறேன், ஆனால் அதை பெற்றுக்கொள்ளவர்கள் தகுதியுடையவர்களா என்பதை யோசேப்பு இதன் மூலமாக பரிசோதித்தார். இந்த சோதனையிலே, இந்த பரீட்சையிலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள், வெற்றி கொண்டார்கள். அதனால்தான் தன்னைத்தானே அவர் வெளிப்படுத்துகிறார். நான் தான் யோசேப்பு என்று அவர் சொல்லி கதறி அழுகிறார். அங்கு அந்த அரண்மனையிலிருந்த எல்லோருமே அந்த சத்தம் கேட்டது, அந்த அழுகை கேட்டது, கூக்குரல் கேட்டது, நான் தான் யோசேப்பு என்று சொல்லி கண்ணீர் விட்டு மனம் கசந்து அழுதார். இதுவரை அவர் தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார். இதுவரை அவர் வெளிப்படுத்தாமல் அடக்கி வைத்திருந்த அந்த உணர்ச்சியை இப்பொழுது வெளிப்படுத்துகிறார். எல்லோருக்கும் வெளிப்படுத்தி, நான் தான் உங்கள் தம்பி யோசேப்பு, இப்பொழுது நான் உங்களை என்னோடு வைத்துக் கொள்ளப் போகிறேன், என்னோடு இருங்கள், உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுப்பேன். ஏதோ ஒரு டைம் பீயிங்காக அல்லது கொஞ்ச நேரத்துக்கு, கொஞ்ச நாட்களுக்கு மட்டும் தானியத்தை கொடுப்பதற்காக அல்ல, வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காக நான் உணவு கொடுக்க போகிறேன், இடம் கொடுக்க போகிறேன், நீங்க இங்க தங்கலாம் என்று சொல்லி பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆம் அன்பார்ந்த சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்விலும் கடவுள் இப்படியாக சோதிப்பார், இப்படிப்பட்ட சோதனைகளை கொண்டு வருவார். நாம் உண்மையிலேயே சகோதர பாசத்தோடு இருக்கிறோமா என்பதை ஆண்டவர் சோதிப்பார். நமக்கு கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும் பொழுது கடவுள் ஏதோ கடின உள்ளத்தவராக இருப்பதை போல் தம்மை காண்பிப்பார். ஆனால் நாம் அந்த பரீட்சையிலே நாம் வெற்றி பெற வேண்டும். நாம் நன்மைக்காகத்தான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். வியாதி வருகிறதா, துன்பம் வருகிறதா, அவமானம் வருகிறதா, வேதனை வருகிறதா, இழிவு வருகிறதா, தைரியமாக விசுவாசத்தோடு இருங்கள். அந்த பரீட்சையிலே வெற்றி பெறுங்கள். மேன்மையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இங்கு யோசேப்பு அந்த சகோதரர்களுக்கு இவர் ஒரு கடினமான மனிதரைப் போல காண்பிக்கப்பட்டார். ஒரு கடினமான உள்ளம் கொண்டவர், கடினமான இருதயம் கொண்டவர் என்றுதான் ஆரம்பத்திலே உணர்ந்தார்கள். ஆனால் அவரிடமிருந்து பெரிய ஆசீர்வாதம் வரப்போகிறது என்பதை பிறகுதான் தெரிந்து கொண்டார்கள்.
ஆகவே நமக்கும் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் பொழுது சோர்வடைவாமல், சோர்ந்து போகாமல், தளராமல் விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். எல்லாம் நன்மைக்கே. இதன் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இதன் மூலமாக என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார் என்பதை நான் உணர வேண்டும். நீங்கள் உணர வேண்டும். ஒவ்வொருவரும் உணர வேண்டும். 1 யோவான் 4:20 பார்க்கிறோம். கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தாம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. ஆகவே யோசேப்பு அவர்களை பரிசோதித்தார். 20 வருடங்களுக்கு முன்பாக அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய உள்ளம் கடினமாக இருந்தது. இன்னும் அதே போல இருக்கிறதா? இன்னும் அதே போலதான் அவர்கள் இருக்க போகிறார்களா? இல்லை மாறி இருக்கிறார்களா என்பதை சோதித்தார். அவர்கள் உள்ளம் மாறி இருக்கிறது என்பதை கண்டு கொண்டார். புது மனிதர்களாக மாறி இருக்கிறார்கள். பாசம் நிறைந்தவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக இருப்பதை அவர்கள் யோசேப்பு கண்டு கொண்டார். நாமும் அப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களாக இருக்கிறோமா என்பதை கடவுள் சோதிப்பார். அதற்காக நம்மை நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்முடைய சகோதரருக்கு, அண்ணனுக்கோ தம்பிக்கோ அக்காவுக்கோ தங்கைக்கோ அல்லது அவர்கள் குடும்பத்தாருக்கோ யாருக்காவது ஒரு திடீர்னு ஒரு ஆப்ரேஷன் நடக்க வேண்டியது இருக்கும். திடீர்னு அவர்களுக்கு பண தேவையாக இருக்கலாம். அப்பொழுது நாம் உதவி செய்ய தயாராக இருக்கிறோமா? அல்லது ஐயோ நம்மகிட்ட கேட்டுருவாங்க, பணம் கேட்டுருவாங்க, உதவி கேட்டுருவாங்க என்று நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோமா? அல்லது சொந்த அக்காவுக்கு, சொந்த தன் அண்ணனுக்கு, தம்பிக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கிறார்கள். கேட்பதற்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. சொந்த அண்ணன் சொந்த தம்பிக்கு வட்டிக்கு பணம் கொடுப்பது. ஒரு ஊர்ல இப்படியாக அண்ணன் தம்பி இருவரும் மிகவும் பாசமாக இருக்கிறார்கள். ஒருவர் ஒரு அன்பு செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அப்பா வந்து தன்னுடைய சொத்தை வந்து தன் தம்பி தன் பிள்ளைகளுக்கு இரண்டு பாகமா எழுதி கொடுக்க விருப்பமில்லை. ஏனென்றால் அவர்கள் இருவரும் அவ்வளவு பாசமாக அன்பாக இருக்கிறார்கள். அதை அவர்களுக்கு இரு பிரிவாக பிரிக்க அவருக்கு அப்பாவுக்கு விருப்பமில்லை. அப்பா மரித்து போய்விடுகிறார். அப்ப அந்த ஊர்ல அவர்கள் மிகவும் ஒருவர் ஒருவர் அன்பு செய்து பாசமாக இருக்கிற அண்ணன் தம்பி திடீர்னு ஒரு நாள் அவர்கள் இருவருமே இறந்து விட்டார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் இறந்து கிடக்கிறார்கள் என்பதை மக்கள் அறிந்து கொண்டார்கள். எப்படி இறந்து கிடந்தார்கள்? அப்பொழுது தான் தெரிந்தது.
அண்ணன் விவசாயம் வேலை செய்வார். தம்பி அண்ணனுக்காக உணவு செய்வது, சமைத்து கொடுப்பது. தம்பிக்கு ஆசை வந்துருச்சு சொத்து மேல. அண்ணனை கொன்னுட்டா சொத்தெல்லாம் எனக்குத்தான் வரும் என்று தம்பிக்கு ஆசை வந்தது. சாப்பாட்டுல விஷத்தை கலந்து அண்ணனுக்கு கொடுத்து அண்ணனுக்கு வைத்து விட்டார். அண்ணன் என்ன நினைச்சான், தம்பியை கொன்னுட்டான் நாம சொத்தெல்லாம் நமக்குத்தான் வரும் என்று அண்ணனுக்கு ஒரு எண்ணம். அவர் ஆற்றங்கரையோரம் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது தம்பி சாப்பாடு கொண்டு வந்தான். சாப்பாடை கொண்டு வரும் பொழுது தம்பி என்ன செஞ்சான், அங்கே ஆற்றங்கரையில் நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது தலையில பின்னாடி அண்ணன் தம்பியை தலை பின்னாடி அடிச்சு அப்படியே அந்த குளத்துல அந்த ஆற்றங்கரையில தள்ளி விட்டுட்டான். இறந்து போய்விட்டான். இறந்துட்டானே என்று சந்தோஷமாக சாப்பிட்டான். அந்த சாப்பாடுல விஷம் கலந்துருக்குது. அண்ணனும் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இறந்து விட்டான். இருவரும் ஒரே நேரத்தில் இறந்து கிடந்தார்கள். ஆக வெளியில பார்க்கறதுக்கு தான் பாசம் அன்பாக தோன்றுகிறார்கள் இந்த காலத்திலே மக்கள். என்னுடைய அண்ணன், என்னுடைய அக்கா, என் தம்பி என்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசுகிறார்கள். ஆனால் உள்ளத்துல எப்படி இருக்கிறோம், எப்படி இருக்கிறீர்கள்? ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தால், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அல்லது ஒரு ஒரு விழாவிற்கு வரும் பொழுது சந்தோஷமாக பேசுவது, பழகுவது. ஆனால் உள்ளத்திலே உண்மையான அன்பு இருக்கிறதா? உள்ளத்திலே உண்மையான பாசம் இருக்கிறதா? அல்லது தன் சகோதரர் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரே, நம்ம உதவி செய்யலாம் என்று உதவி செய்கிறோமா? அல்லது கண்டும் காணாமல் போய்விடுகிறோமா? அப்படி அல்லாமல் நாம் உதவி செய்ய முன்வர வேண்டும். இங்கு யாக்கோப்பின் பிள்ளைகள் ஒரு காலத்துல அவர்கள் சுயநலமா இருந்திருந்தாலும், ஒரு காலத்துல தன் தம்பியை பணத்திற்கு 20 காசுக்கு யோசேப்பை விற்றிருந்தாலும், இப்பொழுது பென்யமீனுக்காக எல்லோரும் தன் உடையை கிழித்து கொண்டு அவர்கள் யோசேப்பிடம் முறையிடுகிறார்கள். யோசேப்புக்காக நாங்களும் அடிமைகளாக இருப்போம் என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு உணவு கிடைச்சிருச்சு, எங்களுக்கு பணம் கிடைச்சிருச்சு, நாங்கள் சந்தோஷமா இருந்தா போதும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. அப்படிப்பட்ட மனநிலை நமக்கும் வேண்டும். நாமும் அப்படிப்பட்ட மனநிலையோடு வாழ வேண்டும். பிறர் நல்லா நன்றாக இருக்க வேண்டும். ஆக பிறருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லோருமே பரலோகம் செல்ல வேண்டும். எல்லோருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ரத்தம் சிந்தினார். ஒவ்வொருவரும் ரட்சிப்பு அடைய வேண்டும், ஒவ்வொருவரும் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதற்காக சிலுவை மரணம் அனுபவித்தார். ஆக நாமும் எல்லோருக்காகவும் பரந்த மனதோடு வாழ்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஏசப்பா. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருவருக்காக நீர் ரத்தம் சிந்திருக்கிறீர், அதற்காக நன்றி. எங்கள் ஒவ்வொருவருக்காக சிலுவை மரணம் அனுபவிக்கிறீர், நன்றி ஏசப்பா. எங்கள் பாவங்களுக்காக பலவீனங்களுக்காக நீர் விலை கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் தேவையில் இருப்பவர்களை பார்த்து கண்டும் காணாமலும் போகக்கூடாது. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏசப்பா, எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர் என்றால் நாங்கள் அவர்கள் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.